உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய பகிர்வுகளுக்கு வந்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் இந்த பகிர்விலும் வந்து பார்த்தீங்க சொன்னால் என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பிரதேச சபையாக அல்லாத மாநகர சபையாக இருக்கின்ற பொழுது அவங்க அங்கே டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நொமினேஷன் வந்து சில வேளைகளில் ஏற்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு கருத்து வெளியாகி இருக்கிறது. அப்படி அந்த விஷயத்தில் வந்து ஏற்காத பட்சத்தில் வந்து நான் தோற்றால் அந்த ஆதரவு வந்து கஜேந்திரகுமார் அவருக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna மீது நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. 5000 ரூபா மில்லியன் 500 மில்லியன் ரூபாய் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் எல்லா இடமுமே வந்து முடிஞ்சவரை நாங்கள் நொமினேஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு டாக்டர் archuna. அதே போல் ஊடகவியலாளர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு ஒரு விஷயம், அதாவது என்னை பற்றி நீங்கள் தனிப்பட்ட விடயங்களில் வந்து நீங்கள் தயவு செய்து கவனம் செலுத்தலாம், ஆனால் தேவையில்லாமல் சும்மா போலியான விஷயங்களை எழுதுறதை விட்டு மக்களுக்கான நல்ல விஷயங்களை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற என்னுடைய உறவுகள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். டாக்டர் archuna அவர்கள் இந்த பிரதேச சபை தேர்தலுக்காக கிட்டத்தட்ட 17 பிரதேச சபை யாழ்ப்பாணத்தில் கேட்கப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கிட்டத்தட்ட 11 நினைக்கிறேன். அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து காசு கட்டப்பட்டிருக்கிறது. காசு பட்டப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த தீவக பகுதிகளில் இருக்கின்ற பிரதேச சபைகளுக்கு வந்து கட்ட முடியவில்லை. அதுக்காக வந்து டாக்டர் archuna வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருன்னு சொன்னால் தன்னால் எல்லாத்துக்கும் உடனடியாகவே வந்து கட்ட முடியவில்லை என்னென்னு சொன்னால் போதிய அளவு பண பிரச்சனை, அதனால் வந்து உடனடியாக கட்ட முடியவில்லை. அதனால் அவர்கள் அந்த அங்கே இருக்கிற மக்கள் மன்னித்துக் கொள்ளுங்க, அடுத்த முறை நான் நிச்சயமாக இது சம்பந்தமாக மாநகர சபை தேர்தல் வருகின்ற பொழுது நிச்சயமாக இது சம்பந்தமாக நான் யோசிக்கிறேன், நிச்சயமாக கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா இடங்களுமே வந்து 11 இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பிரதேச சபை தேர்தலில் வந்து தேர்தலுக்காக வந்து நொமினேஷனுக்காக காசுகள் வந்து கட்டப்பட்டிருக்கிறதா எல்லாருக்குமே வந்து சில பேர் டாக்டர் அர்ச்சுனாவை ஆதரிப்பவர்களுக்கு வந்து கவலையாக இருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் சில விடயங்கள் வந்து கைதளவி போகிறதே அப்படின்னு சொல்லி யோசிக்க தோன்றுகிறது. இந்த நேரத்தில் நிறைய கேள்விகளை எங்களுடைய ஊடகவியலாளர்கள் இந்த நேர்காணலில் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வழியில் கிட்டத்தட்ட வடமராட்சி, சாவகச்சேரி எல்லா பகுதிகளும் அநேகம் டாக்டருடைய ஊசி கட்சிக்கு வந்து வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மன்னாரில் வந்து அவரால் வந்து நாமினேஷன் போட முடியவில்லை. அதுக்கான காரணமும் வந்து டாக்டர் archuna பணங்கள் சரியாக கிடைக்காதன் காரணமாக தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மன்னாருக்கு வந்து நொமினேஷன் போட முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுபோல வவுனியாவில் வந்து போடப்பட்டிருக்கிறது, கிளிநொச்சியில் போடப்பட்டிருக்கிறது, பூநகரி பிரதேச சபைக்கு போடவில்லை. என்ன காரணம் சொன்னால் பூநகரி பிரதேச சபையினுடைய தேர்தல் வந்து பிற்போடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால வந்து அங்கே வந்து போடப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா இடங்களுமே வந்து போடப்படுகிறது. இதில் வந்து சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நொமினேஷன் வந்து ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் உண்மையில பார்க்கலாம். இதில் வந்து எங்கெங்கே என்னென்ன இடங்களில் வந்து டாக்டர் archuna வந்து கேட்கிறார், அதுக்கான நொமினேஷன்கள் எங்கெங்கே வந்து எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்ற விஷயங்கள் நாங்கள் வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னால் எல்லா இடமும் நொமினேஷன் போட்டிருந்தாலும் அங்கே வந்து தேர்தல் திணைக்களம் வந்து சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்மானிப்பது தான். எங்கெங்கே இவர்கள் போட்டியிடக்கூடாதுன்னு தீர்மானித்தால் நிச்சயமாக அதன் கட்டுப்பட்டு தான் அவர்கள் தேர்தலில் வந்து வாக்கு சேகரிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து ஊடகவியலாளர் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து கேட்டு வேண்டி நிற்கிறார். அதாவது வந்து ஊடகவியலாளர்களாகிய நீங்கள் என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து தாக்குங்கள், என்னிடம் வந்து காணி இருக்கிறது அல்லது பணத்தில் ஊழல் செய்கிறேன் அல்லது வந்து லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறேன், இப்படி அந்த விடயங்களை வந்து நீங்கள் வந்து வேணுமென்னு சொன்னால் என்னுடைய தனிப்பட்ட விடயங்களை வந்து நீங்கள் தாக்குதல் செய்யுங்கள், பிரச்சனை கிடையாது. ஆனால் பொதுமக்களுக்காக நாம் பேசுகின்ற கருத்துக்களை எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வகையில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் சரியான வகையான யார் மீது நீங்கள் பிழைகள் செய்கிறார்களோ அவர்களை கண்டுபிடித்து சரியான வகையில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடக பொறுப்பும் உங்களுக்கு இருக்கின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து டாக்டர் archuna அவர்கள் ஊடகங்களிடம் சொல்லியிருக்கார். ஆனால் ஊடகங்கள் இவற்றை செய்யுமா அப்படின்றது கேள்விக்குறி. என்ன சொன்னால் ஊடகங்களை பொறுத்தவரை ஊடகங்கள் ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு சில தினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி அவதூறாகவே பரப்பி கொண்டிருக்கின்ற விஷயங்கள் காணப்படுகிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அந்த ஊடகவியலாளர்கள் எல்லாரையுமே தன்னுடைய சகோதரர்களாக கேட்ட கேள்விகளுக்கு மதிப்பளித்து பொறுமையாக நின்று பதில் சொன்ன விஷயங்களையும் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் வந்திருக்கின்ற ஒளி நாடாக்களில் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து நான் இதில் இணைச்சு விட நீங்கள் பாருங்கள். அப்போது வந்து உங்களுக்கு நிச்சயமாக விளங்கும்.
வணக்கம், நான் டாக்டர் archuna. இன்றைக்கு எங்களோட சுயேட்சை குழு வந்து மொத்தம் 16ல் 11 தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதை தடை செய்திருக்கிறோம். ஸோ கதைக்கிற தடை செய்யலை, கதைக்கலாம், ஆனால் அதை ஒளிபரப்பலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான். அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோட சேர்ந்து செய்வோம்.
கூட்டணி தொடர்பாக வேற ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நான் எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன், யாரோடையுமே பேசல. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணன் வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர், யாரோடையுமே பேசல.
தற்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவா வந்து எங்களை விட நல்லா வந்துச்சு, அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும், என்பிபி அல்ல, எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இயலாட்டி என்னுடைய கண்டஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன். அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அதை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வடக்கு கிழக்குல எல்லா சபைகள்லையும் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கீங்களா இல்லாட்டி
ஓ இல்லையா, இப்போ மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை. யாழ்ப்பாணத்தில் 17ல் 11 தாக்கல் செய்திருக்கிறோம். மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகும்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நான் டைம் கொஞ்சம் காணாம போயிட்டப்போ நான் முந்தினா தான் காசு ஒன்றும் இருக்கையில் முந்தினாத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கட்டினான். வவுனியா வந்து 5ல் 4 கட்டியிருக்கிறோம். முல்லைத்தீவு 4ல் 3 கட்டியிருக்கிறோம். கிளிநொச்சி 3ல் 2 கட்டியிருக்கிறோம். மற்றது பூனாரிக்கு நம்ம 1 கிடக்கு கட்டுறதுக்கு அது 24 வரைக்கும் டேட் இருக்கு நினைக்கிறோம்.
கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கான ஆதரவு?
கிழக்கு மாநிலத்தில் எப்போ திருகோணமலையில் அது வந்து கூட எங்களோட சகோதர மொழி பேசுகிறாங்க இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்கள்ல எல்லா இடமே காட்டியிருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் மீது 500 மில்லியன் ரூபாய் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது கடந்த 12ஆம் திகதி என்று நினைக்கின்றேன், எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருவர் டாக்டர் archuna அவர்களோடு முரண்பட்டிருந்திருப்பார். அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய புகைப்படங்கள், தன்னுடைய குடும்பங்களுடைய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் தன்னை பற்றி அவதூறு பரப்பியதன் காரணமாக தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதனால அதனால டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் ஊடாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த வேளையில் இந்த பிரச்சனை சம்பந்தமாக டாக்டர் archuna வந்து காவல்துறையிடம் சென்று வழக்கு தாக்கல் செஞ்சால் இந்த வழக்கு சம்பந்தமாக அல்லது இந்த முறைப்பாடு சம்பந்தமாக இதுவரைக்கும் குறிப்பிட்ட நபர் விசாரிக்கப்பட்டவரா அல்லது வந்து அவருக்கு உள்ளே கூப்பிட்டு தண்டனைகள் கொடுக்கப்பட்டதா, சிறையில் அடைக்கப்பட்டாரா, இப்படிப்பட்ட எந்த விஷயங்களும் வெளிவரவில்லை. இதில் வந்து குறிப்பிட்ட நபரினுடைய பணம் இங்கே விளையாடி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கூட யோசிக்க தோன்றுகிறது. அதுக்கப்புறம் இல்லாமல் இந்த நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அனுப்பப்பட்டிருக்கு சொன்னால் கடந்த மார்ச் மாதம் 10ஆம் திகதி இது வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த 10ஆம் தேதி இந்த பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் ஒருவர் ஊடாக அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archuna ramanathan மற்றும் HP Samarakoon ஆகியோர் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி ஃபேஸ்புக்கில் வெளியிட்ட அவதூறான கருத்துக்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர் என சொல்லப்படுகிறது. இதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஜெர்மன் குடிமகன் குற்றவியல் நடவடிக்கைகள் மற்றும் நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டதன் விளைவாகவே அவரது மனைவி மற்றும் மகள் கடுமையான மன உளைச்சலுக்கும் பொது அவமானத்துக்கும் ஆளானதாக குறித்த நபரினுடைய நற்பெயருக்கு கடுமையான சேதம் விளைவித்ததாகவும் அவரது தொழில் வாழ்க்கையில் களங்கம் ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நடத்தை தொடர்பாக archuna ramanathan பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பொழுதும் அவர் அதனை கவனத்தில் கொள்ளவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் பொருத்தமான கருத்துக்கள் மற்றும் வன்முறை சமூக ஊடக நடவடிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகரிடம் அவர் எச்சரிக்கைகளை பெற்றுள்ளார். இருப்பினும் வழக்கறிஞர் அனுப்பிய நோட்டீஸை எம்பி வெளியிட்ட அவதூறான கருத்துக்களை திரும்ப பெற வேண்டும் என்றும் பகிரங்கமான எழுத்துப்பூர்வமான மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் குறிப்பாக பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. 14 நாட்களுக்குள் கோரிக்கை நிறைவேற்ற தவறினால் அவதூறு வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என அந்த நோட்டீஸில் வந்து மேலும் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வந்து தெரிவிக்கிறது. உண்மையில புரியவில்லை. தகவல் யாரு குற்றம் செய்தார், யாரு தண்டனை அனுபவிக்கிறேன்னு எனக்கு விளங்கலை. குற்றம் செய்தவரே குற்றத்தை செய்துவிட்டு டாக்டர் archuna மேலே இருக்கிற வருகின்ற வழக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றம் செய்தவரே குற்றம் செய்துவிட்டு தான் குற்றவாளி இல்லை, தான் நல்லவர் உத்தமன் அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna மீது வழக்கு தாக்கல் செய்வது அப்படி என்பது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. நான் பல இடங்களில் வந்து தெரிவிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் டாக்டர் archuna வந்து அமைதியாக கடந்து போவதற்கான காரணம் அவருடைய நிதி பிரச்சனை ஒன்று, ரெண்டாவது தான் திருப்பியும் ஒரு கேஸை வந்து எதிர்நோக்க வேண்டும் சொன்னால் புலம்பெயர் மக்களிடம் வந்து கையேந்த வேண்டும், அவர்களிடம் பணம் கேட்டுத்தான் நான் இந்த வழக்குகளை வந்து நடத்த வேண்டும். அவர்களோட யாரிடம் போயிட்டு அவரிடம் பணம் பெற்று ஒரு வழக்கை நடத்துவதை விட கடந்து செல்வோம் என்று கடந்து செல்வதால் இவர்கள் பலர் வந்து இவற்றை வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக பயன்படுத்தி டாக்டர் archuna மீது தொடர்ச்சியான பொய்யான வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார். அண்மையில் நான் கூட ஒரு சட்டத்தரணி ஒருவர் வந்து அவரை பற்றி கதைக்கவே இல்லை, இப்போ டாக்டர் archuna பொது வழியில் ஊடகங்கள் எல்லா இடமே சொல்ல நான் வந்து அவரை பற்றி கதைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து பாராளுமன்றத்தில் ஒரு குற்றவாளி போல தெரிவித்த விஷயமும் சபையில் வந்து இல்லாத நேரத்தில் இவ்வாறான விஷயங்களில் ஈடுபட்டதும் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாகுது. இந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna திருப்ப குறிப்பிட்ட சபாநாயகர் மீது வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அது பெரிய ஒரு அமௌண்ட், அதாவது வந்து பெரிய ஒரு தொகை பணம் வந்து செலவழிக்க தேவைப்படும். அந்த குறிப்பிட்ட சபாநாயகர் மீது வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கிலிருந்து வெற்றி பெறுவதற்கான டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து வெற்றி பெறுவதற்கான அத்தனை ஆதாரங்கள் இருந்தாலும் டாக்டர் archuna வந்து இவற்றையெல்லாம் கடந்து கொண்டு தான் சொல்றார். இந்த வேளையில நிறைய விடயங்கள் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அத்தனை சாதகமான விடயங்களும் இருக்கிற பொழுது நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக நிச்சயமாக குரல் கொடுத்து கொண்டே தான் இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். என்று சொன்னால் எங்களைப் போல இருக்கிறவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்துக்களை ஆமோதிப்பவர்கள் அல்லது வந்து ஆதரிப்பவர்கள் அவருக்காக தொடர்ச்சியாக கருத்து கொடுப்பார்கள். இப்படியான போலி வழக்குகளை கூட ஏற்று நடத்துவதற்கான சட்டத்திறனிகள் இருக்கிறார்கள் அல்லது பணத்துக்காக விலை போகின்ற சட்டத்திறனிகளும் இன்றும் இருக்கிறார்கள். அப்படின்ற பொழுது இது கவலைக்கு ஒரு விஷயமா இருக்கிறது. பார்க்கலாம். இது சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து இதோட இணைச்சு விடுகிறேன், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இத்தனை விடயங்கள் நல்ல விடயங்கள் செய்கின்ற பொழுது அவருக்கான ஆதரவை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.